ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பரான ஹோம் ரெமெடி தாங்க பார்க்க போகிறோம். உங்களுக்கு உங்கள் வீட்டில் பார்ட்டி ஃபங்க்ஷன் வருதா? அதுக்காக நீங்கள் பார்லர் போகணுமா? ரெண்டாயிரம் மூவாயிரம் செலவு பண்ணணுமா? கண்டிப்பாக வேண்டவே வேண்டாங்க. இந்த ஒரு ஃபேஸ் பேக் மட்டும் உங்களுக்கு போதுங்க. உங்கள் ஃபேஸை இன்ஸ்டண்ட்டாக நல்லா பிரைட்டாக்கி கொடுக்கும். நீங்கள் ஃபங்க்ஷனுக்கு மூணு நாளைக்கு முன்னாடி மட்டும் இந்த ஃபேஸ் பேக்கை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஒன்லி த்ரீ டேஸ் மட்டும் உங்கள் ஃபேஸை வந்து நீங்களே எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு பிரைட்டாக்கி கொடுக்கும். அந்த அளவுக்கு ஒரு அமேசிங்கான ரிசல்ட் கிடைக்கும். கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணுங்கள். இந்த ஃபேஸ் பேக்கை நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸி. இதை எப்படி நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறது, இதில் என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் நம்ம சேர்க்கறது அப்படின்றத வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நாம் ஃபேஸ் பேக் தாங்க ரெடி பண்ண போகிறோம். ரெடி பண்ணுறதுக்கு நம்ம என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னா பாதாம் தான் எடுத்திருக்கோம். இந்த பாதாமை நல்லா வெயிலில் வச்சு மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக ஆகிற மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ நீங்கள் பாட்டிலில் போட்டு வச்சிங்கன்னா கெட்டு போகாது. அதுக்காக நான் சொல்ல வரேன். இப்போ வந்து இதை எப்படி நம்ம இந்த ஃபேஸ் பேக்கை வந்து ப்ரிப்பேர் பண்ண போகிறோம் அப்படின்றத பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் ரோஸ் வாட்டர் எடுத்துக்கிட்டேன். அது மட்டும் இல்லைங்க, இந்த மாதிரி உரக்கல் இருந்தால் தாராளமாக எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் மிக்சியில் தான் போட்டு அரைக்கணும். அரைக்கிற போது மிக்சியில் வந்து ஒன்று ரெண்டு பாதாம்லாம் போட்டால் அரைப்படாது. அதனால் நீங்கள் இந்த மாதிரி உரசி எடுத்திங்கன்னா உங்களுக்கு நல்லா ஈஸியாக இருக்கும். இப்போ ரெண்டு மூணு பாதாம் மட்டுமே நான் பயன்படுத்த போகிறேன். உங்கள் ஃபேஸுக்கு தகுந்தது மாதிரி பாதாம் எடுத்துக்கோங்க. நான் வந்து வீடியோக்காக வேண்டி கொஞ்சம் அதிகமாகவே செஞ்சு காட்டுறேன். ஆனால் நீங்கள் வந்து ஒரு நாளைக்கு ஒரு பாதாம் எடுத்திங்கன்னா போதும், உங்கள் ஃபேஸ் வந்து நல்லா சூப்பராக பிரைட்டாக மாறிடும். நான் எப்படி இந்த ஃபேஸ் பேக்கை ப்ரிப்பேர் பண்ணுறனோ அதே மெத்தடில் நீங்களும் ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ஒரு எக்ஸலண்ட்டான ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். ரோஸ் வாட்டர் கொஞ்சம் எடுத்துக்கிட்டு அதில் வந்து இந்த பாதாம் வந்து உரச ஆரம்பிங்க. இந்த மாதிரி உரசுனீங்கன்னா நல்லா க்ரீம் மாதிரி உங்களுக்கு நல்லா அருமையாக பசை மாதிரி வரும். இது கூட வந்து நம்ம ஒரு ரெண்டே ரெண்டு பொருள்களை மட்டும் ஆட் பண்ண போகிறோம். அதை மட்டும் ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணி பாருங்கள். நீங்கள் அசந்து போகிற அளவுக்கு உங்கள் ஃபேஸ் நல்லா பிரைட்டாக வரும். இப்போ தேவைப்பட்டுச்சுன்னா உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் ரோஸ் வாட்டர் இடையில வந்து ஊற்றி ஊற்றி நல்லா இந்த மாதிரி உரசி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், என்னுடைய ஃபேஸுக்கு தகுந்தது மாதிரி நமக்கு பாதாம் வந்து நல்லா உரசி எடுத்தாச்சு. இந்த மாதிரி குட்டி குட்டியாக லாஸ்ட்டாக கொஞ்சமாக பிசுறு வரும், அதை மட்டும் எடுத்துருங்க. ஏன்னா நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணும்போது டிஸ்டர்பன்ஸாக இருக்கும், அதனால் அதை எடுத்துருங்க. நம்ம வீட்டில் ஏதாவது பார்ட்டி ஃபங்க்ஷன் இந்த மாதிரி போகும்போது நம்ம ஃபேஸ் வந்து நல்லா பிரைட்டாக இருக்கணும்னு எல்லாருமே நினைப்போம். அந்த டயத்தில் இந்த ஃபேஸ் பேக்கை மட்டும் நீங்கள் ஒரு டைம் மட்டும் நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா போதும். அதாவது ஃபங்க்ஷனுக்கு முந்தின நாள் மட்டும் நீங்கள் அப்ளை பண்ணாலே போதும், உங்கள் ஃபேஸ் நல்லா பிரைட்டாக க்ளோவாக இருக்கும். உங்களை எல்லாருமே கேட்பாங்க, எங்கே பியூட்டி பார்லர் போயிட்டு வந்தீங்களா அப்படின்னு கேட்பாங்க. அந்தளவுக்கு உங்கள் ஃபேஸ் நல்லா பிரைட்டாக மாறிடும். கண்டிப்பாக இந்த டிப்பை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். எவ்வளோ தான் உங்கள் ஃபேஸ் டல்லாக இருந்தாலும் நல்லா பிரைட்டாக காட்டும். இப்போ நல்லா உரசி எடுத்தாச்சு. இப்போ அடுத்து நம்ம இது கூட வந்து சேர்க்க போகிற ரெண்டு பொருள்கள் என்ன அப்படின்றத நம்ம பார்த்துக்கலாம். அதுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு சின்ன பவுல் ஒன்று எடுத்துக்கோங்க. இப்போ இதில் வந்து நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா ரைஸ் ஃப்ளார் தான் ஆட் பண்ண போகிறோம். அதாவது அரிசி மாவு, பச்சரிசி மாவு தான் நான் எடுத்திருக்கேன். இது வந்து எப்படி இருக்கணும் அப்படின்னா நல்லா சாஃப்டாக நைஸாக இருக்கணும். அந்த மாதிரி நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. கொர கொரன்னு இருந்தால் ஸ்க்ரப் மாதிரி ஆயிரும். அதனால் நான் நைஸான பச்சரிசி மாவாக நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு எடுத்தாச்சு.
அடுத்து வந்து இது கூட நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா தயிர் தாங்க ஆட் பண்ண போகிறோம். நல்ல கெட்டியான தயிராக இருக்கணும். அந்த மாதிரி தான் நீங்கள் வந்து ஆட் பண்ணணும். தண்ணியாக இருக்க தயிரை வந்து ஆட் பண்ணாதீங்க. ரொம்ப தண்ணியாக இருக்கிற மாதிரி இருந்தால் ஃபில்டரில் போட்டு வடிகட்டிட்டு அந்த திக்காக வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஒரு காட்டன் கிளாத்தில் அந்த தயிரை வந்து நல்லா ஊற்றிட்டு நல்லா பிழிஞ்சிங்கன்னா அந்த தண்ணியாக இருக்கிறது எல்லாமே வடிஞ்சிரும். மேலே வந்து நல்லா திக்கான கன்சிஸ்டன்சியில் நல்லா பசை மாதிரி நமக்கு கிடைக்கும். அந்த மாதிரி தயிராக நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ தயிரும் வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துட்டேன். அடுத்து நம்ம என்ன என்ன பாதாம் உரசி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த பாதாமை நான் கல்லுலேருந்து எல்லாத்தையும் எடுத்து இதில் வடித்து விட்டுட்டேன். இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நல்லா ஒரு ஸ்பூன் போட்டு மிக்ஸ் பண்ணிங்கன்னா நல்ல ஒரு க்ரீம் மாதிரி இருக்கும். மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண நமக்கு க்ரீம் கன்சிஸ்டன்சியில் வந்துடும். நம்ம ஃபேஸுக்கு வேறு எதுவுமே நீங்கள் ட்ரை பண்ண வேண்டாம். இதில் சேர்த்துருக்க இன்க்ரீடியன்ட் என்னென்ன அப்படின்னா ரோஸ் வாட்டர் சேர்த்துருக்கோம், அப்புறமேட்டு பாதாம் சேர்த்துருக்கோம், ரைஸ் ஃப்ளவர் சேர்த்துருக்கோம், கேர்டு சேர்த்துருக்கோம். இது நாலு தான் சேர்த்துருக்கோம். இது நாலை மட்டும் நீங்கள் சேர்த்து ப்ரிப்பேர் பண்ணி உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணிங்கன்னா நீங்களே அசந்து போகிற அளவுக்கு உங்கள் ஃபேஸ் ப்ரைட்டாக இருக்கும். அவ்வளோ சூப்பரான ரிசல்ட் கண்டிப்பாக கொடுக்குங்க. என்ன ஒன்று, இந்த ஃபேஸ் பேக்கை நீங்கள் யூஸ் பண்ணிவிட்டு வெயிலில் மட்டும் போகக்கூடாது. வெயிலில் போனீங்கன்னா சன்ஸ்க்ரீன் யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைனா ஈவினிங் டயத்தில் இந்த ஃபேஸ் பேக்கை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நைட்டு ஃபுல்லாக நம்ம ஃபேஸ் வந்து நல்லா ரெஸ்ட்டில் இருக்கும். காலையில் நல்லா ப்ரைட்டாயிரும். செம்ம சூப்பராக ரிசல்ட் கொடுக்கும். பார்ட்டி ஃபங்க்ஷனுக்கு முந்தின நாள் இதை பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு எஃபெக்டிவாக இருக்கும். த்ரீ டேஸ் மாத்திரம் பண்ணுங்கள். நீங்கள் பார்லரில் போய் ஃபேஷியல் பண்ணால் கூட இந்த அளவுக்கு உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் கிடைக்காது. ஆனால் இந்த ஃபேஸ் பேக்கை மட்டும் நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இப்போ இந்த ஃபேஸ் பேக்கை வந்து என்னுடைய ஃபேஸில் நான் உங்களுக்கு அப்ளை பண்ணி காட்டுறேன். எப்படி எனக்கு ரிசல்ட் வருது அப்படின்றத பார்க்கலாம். ஃபேஸில் நம்ம அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபேஸை வந்து நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. என்ன தான் வாஷ் பண்ணாலும் என்னுடைய ஃபேஸ் பாருங்கள் ரொம்ப டல்லாக இருக்குது, ரொம்ப டேன் ஆகிருக்கு. அதுக்காக தான் இந்த ஃபேஸ் பேக்கை நம்ம அப்ளை பண்ணிவிட்டு என்னுடைய ஃபேஸ் எந்தளவுக்கு பிரைட் ஆகுது அப்படின்றத நம்ம லைவாக பார்க்கலாம். இந்த மாதிரி ஃபுல்லாக நல்லா திக்காக அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணுறதுக்கு நல்லா ஸ்மூத்தாக சாஃப்டாக இருக்கும் உங்களுக்கு. ப்ரஷ் இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக ப்ரஷ்ஷில் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. உங்களுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். அதுக்காக சொல்கிறேன், இருந்தால் மட்டும் அப்ளை பண்ணிக்கோங்க ப்ரஷ்ஷில். ஒரு பார்ட்டி ஃபங்க்ஷன் உங்கள் வீட்டில் வருது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், மூணு நாளைக்கு முன்னாடியே நம்ம வந்து ஃபேஷியல் பண்ணுவோம். அப்படி ஃபேஷியல் பண்ணும்போது அந்த ஃபேஷியலுக்கு வந்து ரெண்டாயிரரூபா பணம் கேட்பாங்க ஒரு ஃபேஷியலுக்கு இப்போல்லாம். அந்த பணத்தை நம்ம ஏன் செலவு பண்ண, வேஸ்ட் பண்ண, தாராளமாக நம்ம வீட்லேயே சூப்பராக இந்த ஒரு ஃபேஸ் பேக் நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னா கோல்டன் ஃபேஷியலுக்கு மேலே உங்களுக்கு ரிசல்ட் நல்லா கிடைக்கும். த்ரீ டேஸ் மட்டும் நைட் நைட்டு இந்த ஃபேஸ் பேக்கை மட்டும் அப்ளை பண்ணுங்கள். எக்ஸலண்ட்டான ரிசல்ட் உங்களுக்கே தெரியும். நல்லா ஃபேஸ் வந்து பிரைட் ஆகிடும். எல்லாருமே கேட்பாங்க, ஃபேஷியல் பண்ணிங்களா ஃபேஷியல் பண்ணிங்களா அப்படின்ட்டு. அந்தளவுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இப்போ பாருங்கள், நான் ஃபேஸ் ஃபுல்லாக நல்லா அப்ளை பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி நல்லா திக்காக ஃபேஸில் இருக்கிறது மாதிரி அப்ளை பண்ணிக்கோங்க. நல்லா டென் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் விட்டிங்கன்னா நல்லா ட்ரை ஆயிரும். அதுக்கு மேலே கூட நீங்கள் விடணுன்ற அவசியம் இல்லை.
ட்ரை ஆனதுக்கப்புறம் ஒரு காட்டன் கிளாத்தோ அல்லது ஒரு ஸ்பாஞ்சோ வச்சு நல்லா தொடச்சி விட்டுருங்க. இப்போ பாருங்கள், நல்லா ட்ரை ஆயிடுச்சு. இந்த மாதிரி ட்ரை ஆனதுக்கு அப்புறமே நீங்கள் வாஷ் பண்ணுங்கள். அப்போ தான் ரிசல்ட் நமக்கு நல்லாயிருக்கும். இப்போ வந்து நான் ஒரு ஸ்பாஞ்ச் வச்சு அதில் கொஞ்சமாக தண்ணி தொட்டு தொட்டு நான் ஃபஸ்ட்டு ஈரப்படுத்தி அப்புறமேட்டு நான் தொடச்சிக்கிறேன். நீங்கள் எடுத்தோடனே அப்படியே போட்டு வர வரன்னு தேய்க்க வேண்டாம். லைட்டாக ஈரப்படுத்திக்கோங்க. எப்பயுமே ஈரப்படுத்திட்டு அதுக்கப்புறம் தொடச்சி எடுங்க. இப்போ பாருங்கள், துடைக்க துடைக்க என் ஃபேஸ் எவ்வளோ பிரைட் ஆகுது அப்படின்ட்டு. இந்த ஃபேஸ் பேக்கை நீங்கள் ரெகுலராக பண்ணிகிட்டே வர வர உங்கள் ஃபேஸ் வந்து முகத்தில் இருக்க சுருக்கங்கள்லாம் குறைஞ்சி நல்லா யங்காக தெரிவிங்க. அந்தளவுக்கு ஒரு எஃபெக்டிவான ஃபேஸ் பேக். நம்ம ஃபேஸை நல்லா இளமையாக வச்சுக்கும் இந்த பாதாம். நல்ல ரிசல்ட்டும் நமக்கு கொடுக்கும், பிரைட்டாக்கி கொடுக்கும். டேனெல்லாம் இருந்தால் நல்லா ரிமூவ் பண்ணிவிடும். உங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும். நீங்கள் ஒரு ரெண்டு மூணு தடவை இந்த ஃபேஸ் பேக்கை அப்ளை பண்ணிகிட்டே வரும்பொழுது உங்களுக்கு நல்ல ஒரு வித்தியாசம் தெரியும். அந்தளவுக்கு ஒரு எஃபெக்டிவான ஃபேஸ் பேக் தான் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இப்போ இந்த மாதிரி காட்டன் வச்சு ஃபுல்லாக ஃபேஸை நான் தொடச்சிட்றேன். தொடச்சதுக்கப்புறம் என் ஃபேஸ் பாருங்கள் எந்த அளவுக்கு ரிசல்ட் கொடுத்துருக்கு அப்படின்னு உங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும். எனக்கு கண்டிப்பாக ஆச்சரியமாக இருந்துச்சுங்க. ஏன்னா என் ஃபேஸ் வந்து அந்த அளவுக்கு டேன் ஆயிருந்துச்சு. இதை நான் யூஸ் பண்ணதுக்கு அப்புறமேட்டு ஃபேஸை வாஷ் பண்ணதுக்கப்புறம் ஃபேஸ் வந்து சூப்பர் க்ளோவாக இருந்துச்சு. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நம்ம ஃபேஸ் எந்த அளவுக்கு ட்ரை ஆகுதோ அந்தளவுக்கு ஃபேஸ் வந்து ரொம்ப டார்க்காக தெரியும். அதை வந்து இதை வந்து தடை பண்ணும். ஃபேஸ் வந்து ட்ரையாகவே ஆகாது, நல்லா மாய்சராக இருக்கும். அப்படி மாய்சராக இருக்கும்போது நம்ம ஃபேஸ் பார்க்கறதுக்கு நல்லா ப்ரைட்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக இந்த ஃபேஸ் பேக்கை வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தொடர்ந்து பண்ணிக்கோங்க. எப்பயுமே காலேஜ் போகிற குழந்தைங்களா இருந்தால் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் பண்ணாலே உங்களுக்கு போதும். உங்கள் ஃபேஸ் நல்லா ப்ரைட்டாக க்ளோவாக இருக்கும். எந்த நைட் க்ரீம் நீங்கள் யூஸ் பண்ண வேண்டாம், டே க்ரீம் யூஸ் பண்ண வேண்டாம். அந்த அளவுக்கு நல்லா வந்து உங்கள் ஃபேஸை வந்து ப்ரைட்டாக்கி கொடுக்கும். என் ஃபேஸ் பாருங்கள் எந்த அளவுக்கு ப்ரைட்டாக இருக்குது அப்படின்னு எனக்கே பார்க்கறதுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ரொம்ப அழகாக இருக்கேன் நான். ரொம்ப அருமையான ஃபேஸ் பேக். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா நம்மளுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. பிடிச்சிருந்தா மட்டும் ஒரு லைக் ஒன்று போட்டுருங்க. Thank you friends, see you, bye. Next வீடியோவில் பார்க்கலாம்.